இந்த சாங் தெரியும் ப்ரோ, பட் இந்த சாங் கேட்டதில்லை. நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு பிரியமுடன் அப்படின்னு ஒரு படம் இருக்குதான்னு டவுட். எனக்கு சோகமான சாங்கு நல்லா இருக்கும். ஆனால் அதை பாட்டு அந்த பாடமும் சூப்பராக இருக்கும். பாட்டு பூஜாவா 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 பூஜா. நான் Thalapathy fan bro, but Priyamudan movie தெரியும். பிரியமுடன் ஆனால் பார்க்கல அப்படின்றாங்க. நாளைக்கு பதில் சொல்லுங்க பாய்ன்றாங்க. ஓகே சரவணன் தம்பி, பாய். இது வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, மிக்க நன்றி. என்னாச்சு சரவணன் தம்பி? வீரா ப்ரோ இருக்கீங்களா? பாய் ப்ரோ அப்படின்றாங்க வீரா ப்ரோ. சரவணன் தம்பி எங்கே போயிட்டீங்க? பக்கத்தில் போய் எட்டி பார்க்க போயிட்டீங்களா? ஆளை காணோம். என்ன எனக்கு ஜீரோ காட்டுது திடீர்னு. நான் விஜயோட உடைய ஒரு மூவி அது கூட பார்க்கல. ம்.
சரவணன் தம்பி என்னாச்சு, ஆளை காணோம், இருக்கீங்களா? எல்லாரும் போயிட்டீங்களா? ஜீரோ காட்டுது. யாராவது இருந்தீங்கன்னா பாய் சொல்லுங்க, லைவை முடிச்சிடலாம். சி அக்கா டைம் ஆச்சு. அதான் பாய் சொல்லுங்க, லைவை முடிச்சிடலாம். சரவணன் தம்பியை காணுமே. சரவணன் தம்பி இருந்தால் பாய் சொல்லுங்க, லைவை முடிக்கலாம். வீரா ப்ரோ பாய். எல்லோருக்கும் குட் நைட் சொல்லுங்க அப்படின்றாங்க. ஓகே, எல்லோருக்கும் குட் நைட். சி அக்கா பாய். பாய் சொல்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ? குட் நைட் சரோ அப்படின்றாங்க வீரா ப்ரோ. சி அக்கா பாய் சொல்கிறாங்க வீரா ப்ரோ. ஓகே.